கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
எப்படி அது எப்படிங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க? எங்கள் அப்பாவே நான் அப்பான்னு கூப்பிடுறது இல்லை, அவரை போய் நான் அப்பான்னு கூப்பிடுவோமா? என்ன இது? எங்கள் பெற்றவங்கள தான் நான் அப்பான்னு கூப்பிடணும், அவங்கள தான் நான் மதிக்கணும், அவங்கள தான் நான் தெய்வம்னு மதிக்கணும். எவனையும் வந்து நான் போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்களால நம்ம சோறு தோன்றோம். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சோறு, நம்ம உழைக்கிறோம், இன்னைக்கு ஃபுல்லாக உழைக்கிறோம், அதனால தான் நம்மளுக்கு சோறு. அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம்
தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மன்னிக்கணுன்ற அவசியமே இல்லையே. தன் வீட்டு பிள்ளையா இருந்தால் நம்ம அப்படி செய்வோமான்றதை யோசிக்கணும்ல. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்.
யார் அப்பான்றாங்க? பெருமையாக இருந்து அவர் என்னத்த பண்ண, யார் மக்களுக்கு என்ன செஞ்சார் அவர்? ஒன்றுமே செய்யல. இப்போ நான் 4 வருஷம் ஆகுது, விலைவாசி தான் ஏறி போயிது. வேற எந்த விலைவாசி ஏறியுது, நிறைய அநியாயம் நடக்குது, கெஞ்சா நிறைய அங்கங்கே கெஞ்சா.
ஆனா மக்கள் மகிழ்ச்சியா எங்க ஆட்சியில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க.
என்ன மகிழ்ச்சியா இருக்காங்க? மகிழ்ச்சியெல்லாம் யாரும் இல்லைங்க.
யார் அப்பான்னு கூப்பிட்றாங்க?
முதல்வர் ஐயா.
முதல்வர் அப்பா வந்து எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
இல்ல இளைஞர்கள்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க.
அப்பாவை அப்பா தான்.
எனக்கு ரொம்ப
இளைஞர் அப்பான்னு கூப்பிட முடியாது. அது எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
யார் சொல்கிறாங்க அவர் அப்பான்னு? இந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வேறு யார் சொல்லுவா? இப்போ இதே இன்னொருத்தர் வந்தாருன்னா, எடப்பாடி வந்தாருன்னா அவரை சொல்ல போகிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க அப்பா அப்பான்னு. அதான் நடக்கும்.
கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
எப்படி அது எப்படிங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க? எங்கள் அப்பாவே நான் அப்பான்னு கூப்பிடுறது இல்லை, அவரை போய் நான் அப்பான்னு கூப்பிடுவோமா? என்ன இது? எங்கள் பெற்றவங்கள தான் நான் அப்பான்னு கூப்பிடணும், அவங்கள தான் நான் மதிக்கணும், அவங்கள தான் நான் தெய்வம்னு மதிக்கணும். எவனையும் வந்து நான் போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்களால நம்ம சோறு தோன்றோம். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சோறு, நம்ம உழைக்கிறோம், இன்னைக்கு ஃபுல்லாக உழைக்கிறோம், அதனால தான் நம்மளுக்கு சோறு. அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம்
தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மன்னிக்கணுன்ற அவசியமே இல்லையே. தன் வீட்டு பிள்ளையா இருந்தால் நம்ம அப்படி செய்வோமான்றதை யோசிக்கணும்ல. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்.
யார் அப்பான்றாங்க? பெருமையாக இருந்து அவர் என்னத்த பண்ண, யார் மக்களுக்கு என்ன செஞ்சார் அவர்? ஒன்றுமே செய்யல. இப்போ நான் 4 வருஷம் ஆகுது, விலைவாசி தான் ஏறி போயிது. வேற எந்த விலைவாசி ஏறியுது, நிறைய அநியாயம் நடக்குது, கெஞ்சா நிறைய அங்கங்கே கெஞ்சா.
ஆனா மக்கள் மகிழ்ச்சியா தானே எங்க ஆட்சியில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க.
என்ன மகிழ்ச்சியாகிறாங்க? மகிழ்ச்சியெல்லாம் யாரும் இல்லைங்க.
யார் அப்பான்னு கூப்பிட்றாங்க?
முதல்வர் ஐயா.
முதல்வர் அப்பா வந்து எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
இல்ல, இளைஞர்கள்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க.
அப்பாவை அப்பா தான்.
எனக்கு ரொம்ப
இளைஞர் அப்பான்னு கூப்பிட முடியாது. அது எப்படி அப்பான்னு கூப்பிட முடியும்?
யார் சொல்கிறாங்க அவர் அப்பான்னு? இந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வேற யார் சொல்லுவா? இப்போ இதே இன்னொருத்தர் வந்தாருன்னா, எடப்பாடி வந்தாருன்னா அவரை சொல்ல போகிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க அப்பா அப்பான்னு. அதான் நடக்கும்.